ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் 3:6. உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? டேவிட் ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும் போதுலேருந்து அவங்க அம்மா அப்பா ரொம்ப பார்த்து பார்த்து அவனை வளர்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதனால் டேவிட்டுக்கு எப்போதுமே என்ன ஒரு நினைப்பு அப்படின்னா, நம்மளுடைய அம்மாவும் அப்பாவும் என்னைய நல்லா தூக்கி சுமக்கிறாங்க, எந்த விதமான பிரச்சனைகளோ இல்லை வேறு எந்த விதமான முள்ளோ என்னைய சேதப்படுத்தி விடாதபடிக்கு இவ்வளோ கவலவாக பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி எனக்கு கர்த்தர் ஒரு நல்ல ஒரு தாயும் தகப்பனையும் கொடுத்துருக்காருன்னு சொல்லி டேவிட் பெரியவன் ஆனதுக்கப்புறமா கர்த்தருக்கு நன்றி சொன்னான். இந்த சமயத்துல தான் இயேசு கிறிஸ்துவை அவன் இறுக பற்றி கொண்ட ஒரு வாலிப காலம். அப்போ டேவிட் சொன்னா, இத்தனை காலமாக என்னுடைய தாய் தகப்பன் ரொம்ப அழகாக வழி நடத்திட்டு வந்துட்டாங்க, இனிமே என் வழிகள் எல்லாம் நீங்கள் தான் என் கூட இருக்கணும்னு இயேசுவை கூப்பிட ஆரம்பித்தான். என்னுடைய பாதம் ரொம்ப சிறியதாக தான் இருக்குது, ஆனால் என்னுடைய பாதை எப்பவும் பெரியதாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அப்படின்னா தானே என்னையால் விசாலமான அந்த இடத்துல நடக்க முடியும், உம்முடைய சித்தத்தை நல்ல விதமாக நான் செய்ய முடியும். அதனால என் பாதைகளை நீங்கள் செவ்வைப்படுத்துங்களேன். நான் எங்கெல்லாம் போகிறேனோ அங்கே உண்மையை அறியக்கூடிய அறிவை அந்த மக்களுக்கு நீங்கள் கொடுக்கும்படியாக என்னையும் நீங்கள் பயன்படுத்துங்கன்னு அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் ஒப்பு கொடுக்க ஆரம்பித்தான். இது கர்த்தருக்கு ரொம்ப உகந்ததான ஒரு வேண்டுதலாக தெரிஞ்சிச்சு. அப்போ இயேசு கிறிஸ்து டேவிட்டுக்கிட்ட இப்படி பேசினாங்க, உன் வழி எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்பு கொடுத்துட்ட, உன் பாதைகளையும் அழகாக செவ்வைப்படுத்துறதுக்கும் என்கிட்ட ஒப்பு கொடுத்துட்ட, உன்னைய குறித்து எனக்கு மிகுந்த சந்தோஷம் இருக்குது. இதை மாதிரி தான் எல்லா மனுஷங்கக்கிட்டையும் நான் எதிர்பார்க்குறேன், ஆனால் என்னைய ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டேங்கிறாங்களே, எல்லாரும் அவங்க வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நிறைய கனவு கோட்டைகளை எல்லாம் எழுப்பி என்னைய மறந்தே போயிருந்தாங்கன்னு சொல்லி அங்கலாய்க்கிறத டேவிட் புரிஞ்சுக்கிட்டான். அப்போ சொன்னா டேவிட்டு, இங்கே பாருங்க இயேசுவே, இந்த வாலிப காலம் உங்களுக்குரியது, இனி வரப்போகிற காலமும் உங்களுக்குரியது. இதே மாதிரி நான் நிறைய பேரை உங்களுக்காக நான் எழுப்பி கொண்டுட்டு வருவேன்னு சொன்னான். இதை கேட்டு இயேசு கிறிஸ்து மிகுந்த மன நிறைவோட சந்தோஷப்பட்டதை டேவிட் தன்னுடைய ஆவியில உணர்ந்தான்.
இதை குறித்து தன்னுடைய அம்மாட்டையும் அப்பாட்டையும் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டான். அவங்க அம்மா அப்பா டேவிட்டை குறித்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்மளுடைய மகனை நம்ம நல்ல வழியில் நடத்துகிறோமான்னு கூட தெரியாமல் அவனை பார்த்து பார்த்து வளர்த்தோம். ஆனால் ஏசு கிறிஸ்துவை பற்றி ஒவ்வொரு பதிவுகளும் அவனுடைய இருதயத்தில் இருக்குதுன்னு இப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்குதுன்னு சொல்லி அவங்க பெற்றோர்களுக்கும் அவன் மகிழ்ச்சியை கொடுத்தான். இதை பார்த்து டேவிட் எல்லாவற்றிற்காகவும் நன்றி சொன்னான். எப்பொழுதுமே கர்த்தருடைய வழியில் நடந்துட்டு இருந்தான். அதனால தான் கர்த்தரை அவன் எங்கே சென்றாலும் கர்த்தரையே நினச்சி கொண்டு அவர் தான் எல்லாமேன்னு சொல்லி தன்னுடைய பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துறாரு. அதற்கு நாம் நன்றி அறிதல் உள்ளவங்களா இருக்கணும்னு டேவிட் இயேசுவோட நடக்க ஆரம்பித்தான். இப்படி இருக்கும்போது அவனுடைய பாதை ரொம்பவே பெரிதாயிடுச்சு. ஆனால் அவன் பாதம் இயேசு கிறிஸ்துவை பற்றி பார்க்கும்போது சின்னதாக தான் இருக்கும். இப்படி இயேசு கிறிஸ்து டேவிட்டு கூட ரொம்ப சந்தோஷமாக இடைப்பட்டு எல்லா விதமான கவலைகள் கலக்கங்கள் எல்லாவற்றையும் அவரே டேவிட்டுக்கிட்ட பகிர்ந்து கொண்டார். அதற்காக ஜெபம் பண்ணான். தன்னுடைய ஊரில் இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கர்த்தருக்காக நிற்கும்படி அவன் ஆயத்தப்படுத்த ஆரம்பித்தான். இதை பார்த்து அவங்களுடைய பெற்றவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துக்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டாக ஆரம்பிச்சிச்சு. அப்போதான் டேவிட் ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரனாகவும் எழும்ப ஆரம்பித்தான். திருமண வாழ்க்கையிலையும் அவனுக்கு எல்லாவற்றிலையும் கர்த்தர் வெற்றிகரமான வாழ்க்கையை கொடுத்தாரு. நல்ல ஏற்ற துணையை கொடுத்தாரு, பிள்ளைகளை கொடுத்தாரு. அதுக்கு பிற்பாடும் இயேசுதான் எல்லா பாதைகளையும் எனக்கு செவைப்படுத்தினார்னு கர்த்தருக்கு நன்றி சொன்னான். இன்னமும் கூட அவனுடைய உறுதியும் உண்மையும் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவுக்கு மிகுந்த சந்தோஷம் இருந்துச்சு. அப்போ டேவிட் ஒரு வார்த்தையை சொன்னா, நீங்கள் என் வழிகள் எல்லாவற்றையும் செவைப்படுத்திட்டீங்க, நான் உங்களை நினச்சிக்கிட்டே இருக்கும்படியான ஒரு பெரும் பாக்கியத்தை கொடுத்துட்டீங்க. இதே விஷயத்துல எனக்கு எல்லாவற்றையும் எடுத்துக்கிட்டாலும் நான் இழந்தே போயிட்டாலும் நான் உங்களை இழக்க மாட்டேன். ஏன்னா இது எல்லாத்தையும் விட பெருசு நீங்கள் தான் அப்படின்னு கர்த்தர்கிட்ட சொன்னதும் கர்த்தர் அப்படி பூரிச்சு போனாராம். இதை கேட்டு இயேசு மனமகிழ்ந்து சொன்னாரு, நீ என்னுடைய புத்திரனா இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி டேவிட்டை குறித்து ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நாம நம்மளுடைய வழிகளில் அவரை நினச்சிக்கிட்டே போகும்போது ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையில் அவர்தான் அப்படின்னு நம்ம யோசிக்க போகும்போது அவர் நம்மளுடைய பாதைகள் எல்லாத்தையும் செவ்வைப்படுத்துவார். இருந்த போதிலும் எல்லாமே தான் எனக்கு இருக்குது, எல்லாம் எனக்கு கிடச்சிட்டு, அப்படின்னாலும் கர்த்தரை நாம் மறுதளிக்கவோ இல்லைன்னா இதுக்கு மேலே எனக்கு வாழ்க்கையில் என்ன வேணும்னு அவர் உதாசீனப்படுத்தவோ கூடாது. சில சமயங்களில் எல்லாவற்றையும் நம்ம இழந்து போனாலும் அவருடைய வழிகளில் தான் நம்ம நடக்கணும், அவரைத்தான் நம்ம நினச்சி கொள்ளணும். ஏன்னா இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாமே அழிந்து போகிற ஒன்று தான். ஆனால் நிலைத்து நிற்கிறது இயேசு கிறிஸ்துவோடைய அன்பு. அதனால் எப்பொழுதுமே அவருடைய வழிகளை நம்ம தேர்ந்தெடுப்போம். அவர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.